அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். யா அல்லாஹ் ரப்பனா ஹப்லனா இஸ்திகாமத்தன் ஃபீ தீனினா வ துன்யானா. அல்லாஹும்ம தவ்வில் ஹயாத்தனா பரக்கத்தன் வராஹத்தன் வரஹ்மத்தன் வஃபுவன் ஆஃபியத்தன் ஃபீ அஜ்சாதினா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அத்தைத் வலா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப் குலூபனா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத வர்சுக்னா ஜியாரத ஹரமிக வ ஹரமி ரசூலிக யா அல்லாஹ் யா ரஹ்மான் வ ஜியாரத அவுலியாய்க யா ரஹ்மான் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கதீரன் யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி கதீரன் கதீரன் ஸலவாத் லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத் அர்ஷி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அல்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம அஸ்லிஹ் ذات பைனினா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் அவுலாதனா வ அவுலாத வ அவுலாதினா வ அக்ரிபாயினா பிசுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅல் குஷூஇ வல் வுதுஇ வ ஃபி சூரில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம அய்யிதில் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் பாரிக்கில் இஸ்லாம் வல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அய்யிதுஹும் வ நாசிருஹும் வ ஃபத்ஹன் கரீபன் லி அஹ்லில் ஹர்ப் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம பாரிக் ஃபி ஃபலஸ்தீன் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வர்சுக்குஹும் வஆஃபிஹும் ஃபஹ்ஃபதுஹும் ஃபல்லாஹு ஹைர் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். ஃபி காசா வ ஃபி ஃபலஸ்தீன் வ ஃபி ரம்லா வ ஃபி ரஃபா வ ஃபி லெபனான் வ ஃபி பைரூத் வ பி அஹ்வாலில் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அய்யிதுஹும் வன்சுர்ஹும் வஆஃபிஹும். அல்லாஹும்ம பாரிக்குஹும். அல்லாஹும்ம ஆதி தக்வாஹா. அல்லாஹும்ம தவில் அர்சாக்கஹும் தவில் ஹயாத்தஹும் அல்லாஹும் வன்சுருனா ஃபன்சுருனா ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன் யா அர்ஹமர் ராஹிமீன். அவுது பில்லாஹி ஸமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதன தர்சி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸி வ இதன தர்சி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன் கஸ்ஸபூக ஃபகத் குத்திப ரஸூலுன் மின் கப்லிக் ஜாஉ பில் பையினா வஸ்ஸுப்ரி வல் கிதாபில் முனீர். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஹமலக அலா மா சனஅத் யா அபா பக்கர். ஃபகால யா ரசூலல்லாஹ் இன்ன அதுவல்லாஹி கால கௌலன் அதீமா யஸ்அமூன அல்லாஹ் அன்னல்லாஹ ஃபகீர் வ அன்னஹும் அக்னியா ஃபலம்மா கால ஸாலிக கலபத்துல்லாஹ மிம்மா காலு ஃபலரபத் வஜ்ஹஹு அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். சர்வ புகழும் சாந்தி மிக்க அருள்மிக்க ஒரே மார்க்கமாகிய வெற்றியின் வழியின் வாகையில் மக்களை அதிவிரைவில் உயர்த்தக்கூடிய தீனுல் இஸ்லாத்தினுடைய ரப்பாகிய நமக்கும் உங்களுக்கும் முழு உலகத்திற்கும் ஈரேழு பதினாலு உலகத்தில் உண்டான புழு பூச்சிகளையும் படைத்து ஆட்டி படைக்குகின்ற அதிபதி அல்லாஹு. இந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உண்டாவதாக. சாந்தியும் கருணையும் அவர்களின் துவாவும் இந்த முழு உம்மத்திற்கும் கிடைக்கும் முன் நாம் சாந்திமிக்க ரசூலுல்லாவின் மீது ஒரு ஸலவாத்து ஓதுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா வ ஹபீபினா வ முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரவா நஃப்ஸி வ இதனத் தர்சி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கி வ ரிலா நஃப்ஸி வ இதனத் தர்சி மிதாத கலிமாத்தி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய மோமினின் மோமினாத்துக்களே, முஸ்லிமீன் முஸ்லிமாத்துக்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு அருள்பாலிக்கின்ற ஒரு மார்க்கம், அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மார்க்கம், அவனால் வெற்றி வாகை சூடி தருகின்ற ஒரு மார்க்கம் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். இஸ்லாம் என்னும் ஒரு மார்க்கம். இந்த இஸ்லாம் என்னும் மார்க்கத்தில் கை வைத்தவர்களெல்லாம் தொலைந்த இடம் தெரியவில்லை. முஸ்லிம்களை சீண்டி அழித்து விடலாம் என்று நினைத்தவர்களெல்லாம் மண்ணோடு மண்ணாக ஆக்கப்பட்டு சில வரம்பு மீறி தன்னை ரப்புல் ஆயிலா என்று சொன்ன, எத்தனை ரப்பு இருக்கட்டும் அத்தனை ரப்புக்கும் நான் ஆயிலா என்று சொன்னவன் முறை மிக பிரமாண்டமான சொர்க்கம் கெட்டியிருக்கின்றேன் என்று சொன்னவன் வரை, முழு உலகமும் எனது கைக்கு கீழ் என்னை கடவுளாக வணங்குங்கள் என்று சொன்னவன் வரை அனைத்தையும் மண்ணோடு மண்ணாக ஆக்கப்பட்டு சம்பவத்தை குர்ஆனிலே இன்றைக்கு நமக்கு கிசசுல் அவ்வலீன் மவாயிலுல் ஆகிரீன், முன்னாலே உண்டான சம்பவத்தை நமக்கு படிப்பினையாக பின்னாலே ஆக்கி கியாம நொடிநாள் வரை சான்றாக இந்த பூமியிலே அல்லாஹ் வச்சிருக்கான். இதை பார்த்தும் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு திருந்தும் வாய்ப்புகள் மிக அரிதாக இருக்கு. அல்லாஹ்வை அஞ்சனும் ஏற்றுக்கொள்வது மாத்திரம் பெரிதல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வது மாத்திரம் அரிதல்ல. அறியா புதிரில் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவது அவசியம். ரசூலை ஏற்று அதன் வழி நடப்பது அதைவிட மிகப்பெரிய ஒரு அவசியம். இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம்? அகம்பாவத்தோடும் ஆணவத்தோடும் உலக செல்வங்கள் இருந்தால், வெள்ளை தோள்களான மனைவிகள் இருந்தால் வாழ்ந்து விடலாம். அவர்களுக்கு முன்னும் நாத்தம் பின்னும் நாத்தம் மேலும் நாத்தம் கீழும் நாத்தம் என்பதை நாம் உணராத காரணத்தால் தான் எத்தனை வாசனை திரவியங்களை கொட்டினாலும் அரை மணி நேரத்திற்கு மேல் அதை நீங்கள் முகர முடியாத நுகர முடியாத மகிழ்ச்சியாக இருக்க முடியாத நிலையை அல்லாஹ் கொடுத்துட்டான். மிம் மாயின் மஹீன்றான் அல்லாஹ். அழகான படைப்புத்தான் அந்த மாயின் மஹீன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் என்ன சொல்றான்? ஆணையும் பெண்ணையும் ஒரு துளி விந்திரியத்தில் தான் அல்லாஹ் படைச்சான். ஆண் பெண்ணை அழகா இருக்கான்னு காதலிக்கிறான், காதலிக்கிறா. பெண் ஆணை காதலிக்கிறா, அழகா இருக்காண்டு. ஆனால் இருவருக்கு மத்தியிலே இருப்பதோ ஒரே ஒன்றுதான். என்னிடத்தில் இருப்பதெல்லாம் ஒன்னே ஒன்றுதான், துர்நாற்றம் தான்.
இந்த துர்நாற்றத்தில் நம்மளை பார்த்து ரப்பு என்ன சொல்கிறான் தெரியுமா? நீ அழைத்தால் நான் வருவேன். யாரடா நாம் துர்நாற்றம் உடையவர்கள், அவனை அழைக்கின்ற பொழுது அவன் நம்மிடத்தில் வருகின்றான். அவன் அர்ஹமுர் ராஹிமீன், ஒளி மண்டலம், பேரொளி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ அழ, நான் வர்றேன்றான். அது குருணி என்னை நினைப்பானா நீ, அதுக்கு இருக்கும் நான் உன்னை நினைக்கிறேன். நீ தனிச்சு ஒரு கூட்டத்தில், ஒரு கூடாரத்தில் அல்லது படுக்கையில் அல்லது நிற்கும்போது நீ நினைச்சா, யாரெல்லாம்னு நீ நினைச்சா, நான் பிரமாண்டமான கூட்டத்தில் அது குறுக்கும் இன்னாருடைய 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 என்று நாலு தலைமுறையை சொல்லி அல்லாஹ் நம்மளை நேசிக்கின்றான், ரசூல் நம்மளை நேசிக்கின்றார்கள். நேசிப்பில் எது நமக்கு மெய், எது பொய்? கணவன் நம்மை நேசிப்பது, மனைவியை நாம் நேசிப்பதெல்லாம் பொய், அழியக்கூடியவை, துர்நாற்றமுடையவை. மனைவியை கூப்பிடும்போது என்னால் முடியலங்க, எனக்கு உங்களுக்கு இன்னைக்கு தர முடியாதுன்ட்டா புருஷன் விடிய விடிய தூங்க மாட்டான், சண்டை வருது. பொண்டாட்டி புருஷன்ட்ட உன்னை கேட்டு கிடைக்கலண்டா, அவ இருபத்தி நாலு மணி நேரம் சண்டை போடுறா, அவ வம்சமே தெரியாதாடான்றா. நம்ம வாழ்வின் தரத்தை பார்த்தீங்களா? அல்லாஹ் நாடினால் நமக்குள் ஒற்றுமை என்னும் ஓர் நிலையை தரவில்லையானால், அதை நம்மிடத்திலிருந்து உயர்த்தி விட்டால், இந்த கணவன் மனைவியுடைய வாழ்வு கண்ணாடி சீசா பாட்டலை நொறுக்கி நீரிலே கலக்கி பசிக்கு குடிப்பதை போன்றுதான். என்ன ஆகும் சிந்திச்சு பாருங்க. செத்த நேரம் யாராவது சிந்திக்கிறோமா நம்ம? நான் யார், நான் தொழுதுட்டேங்க. நீ தொழுது முடித்ததாக சம்பவமே இல்லை. அதனால தான் தொழுகை தினமும். ஹத்தா எழுத்தியக்கல் யக்கீன், என்னுடைய ரப்பு சொல்றான், நீ தொழுகிறப்பா மவுத்து வரைக்கும் தொழுகு. உன் தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான், என் தொழுகை கபூலாச்சு, அல்லாஹ் ஒப்பு கொண்டுக்கிட்டான், நான் சந்தோஷப்படுறேன்னு நீ நினைச்சீங்களா? அடுத்து உன்னை நோக்கி என்ன வரும்? மரணம். வபுது ரப்பக்க ஹத்தா எழுத்தியக்கல் யக்கீன். எடுத்து பாரு குர்ஆனை. குர்ஆனை தொடங்குடைய ஆற்றலே இல்லைன்ற போது அதை பார்த்து சிந்திக்கின்ற ஆற்றல் எப்படி கிடைக்கும்? கடல்ல பிரமாண்டமான அழகான நாம் ருசித்து ரசித்து சாப்பிடக்கூடிய விலை மதிக்கத்தக்கக்கூடிய மீன்களெல்லாம் கரை ஒதுங்கி கையில் எடுக்கும்போது வருதுன்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷப்படுவான். மீன், அந்த மீனில் மீ எடுத்துட்டு அந்த மீயை ஊவா போட்டுப்பாரு. மீன் மூணு, அந்த இடத்துல மூணு புள்ளி வையே மாவுல, மாவுக்கு அடுத்தது. அதுக்கப்புறம் அதை நீயா மாற்று, அப்புறம் ஒரு இன்னு புள்ளி வையே. இதுதான் மீன் மூன் மூ மின். மூணு என்றால் என்ன?
மூணு பேர் இருப்பாங்க. யாரு? ஒன்று அல்லாஹ், ரெண்டாவது ரசூலுல்லா, மூணாவது நீ. மூன் மீன். பாத்தியா? இதை தெரியாத பண்டாரங்கள் இன்னைக்கு எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்குன்னா, நான் எல்லாத்தையும் அறிஞ்சிட்டேன், குரானையே இந்த ஆயிரத்தி நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி மூணுன்னு சொல்கிறான். அட மூதேவிக்கு பிறந்த பயில்களா, நம்பர் சொல்லவாடா குரானு? என்னைக்காவது அந்த குரானை ஒளி செஞ்சுட்டு நீ முத்தம் கொஞ்சிருக்கியா? தமிழை தெரிய உனக்கு அந்த குரானை அரபியில் உனக்கு அர்த்தம் செய்ய முடியுமா? அதுக்கு கிராமர் என்ன, அர்த்தம் என்ன, அதில் எத்தனை வகை வருது, முஃபஸிர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, முஹத்திஸுகள் என்ன சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் என்ன சொன்னால், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஐந்து வகையான நிலைகளின் அகமியங்கள் ஆறாவது ஒரு அர்த்தம் உண்டு. அதை சூஃபிசத்தை தவிர அறியவே முடியாது. வல்லாஹு அலீமுன் பிதாத்தி சுதூர். ஒருத்தரை பார்த்து நீங்கள் பசுமாடு மாதிரி இருக்கீங்க, அவன் நம்மளை அடிக்க வந்தான்னு வைங்களேன், இல்லைங்க அந்த அளவுக்கு நற்குணத்தில் இருக்கீங்கன்னா சிரிச்சுக்கிருவான். டே எருமை மாட்டுக்கு பிறந்த பல்லண்டா. அப்படித்தான் இன்னைக்கு மக்கள் விளங்குறாங்க. எருமையை பசுன்றாங்க, பசுவை எருமைன்றாங்க. நம்மெல்லாம் கறி திண்டோம்டா, இந்த ஐயனு இவனு இன்னைக்கு ஆட்சியாளர்களும் ஆர்எஸ்எஸ்காரனும் மூத்திரம் குடிக்கிறான், அதுவும் பசு மூத்திரம் தானே, கோமாதா மூத்திரம்ன்றான். முதல் ஓமத்திராவத்துக்கு ஒரு பேர் வச்சான், ஓமத்திராவம் செரிமானம் உள்ளது, ஓம மூத்திரம்டுவான். ஏண்டா அது கோமாதா மூத்திரமா? சகோதரர்களே, நமது வாழ்வும் தாழ்வும் நாம் அறிவதை கொண்டுதான் இருக்கின்றது. அஞ்சு டிகிரி வாங்கியாச்சு, இந்த மண்ணுக்கு மேலே தான் உனக்கு வேண்டா, நீ அதை கொண்டு சம்பாத்தியத்திற்கு ஒரு காரணத்தை நீ தேடிக்கிட்ட, அவ்வளோதான். அதனால் ஒன்றும் இஸ்லாம் உன்னையும் தடுக்கலை. ஆனால் நீ சம்பாரிச்ச பார்த்தியா, அந்த பொருளை மூணு பங்கு வை. ஒன்று உன் குடும்பத்துக்கு, ஒன்று ஏழைக்கு, ஒன்று அல்லாவுக்கு. இது இல்லாமல் ஜக்காத்து இருக்குது, சதக்கா இருக்குது, தர்மம் இருக்குது. நீ எதை செஞ்சு தொலைக்கிற? இதை யார் சொல்கிறா? அதே ஒரு மசாலா கேட்குறேன் எங்களுக்கு, எனக்கு ஒரு அம்மா கிடங்கேட்டு வந்துச்சு, ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டேன். இந்த வருஷம் ஜக்காத்தில் அந்த ஒரு லட்ச ரூபாயை கழிச்சுக்கலாமா? அட கிறுக்கு முதவி, மசாலா சொல்கிறவனையும் உனையும் உதைக்கணும். நீ கொடுத்தது கடன், அதுக்கு அஃபு செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி, செஞ்சால் உனக்கு நன்மை, அல்லாஹ் மகசரில் தருவான். இதை கொண்டு வந்து ஜக்காத்தில் சேர்க்காத. வாக்கி முசலா வாத்து ஜக்கா, நீ சம்பாதிக்கிறதுக்கு தகுந்தாப்புல ஜக்காத்தை கொடு. அதுலேயும் இஸ்லாத்திற்கு பிரயோஜனமான வழியில் ஜக்காத்தை கொடுக்கணும். ஜக்காத் யாருக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இது மாதிரி நிகழ்வுகள் எதனால் நமக்குள் ஏற்படுகின்றது, சந்தேகங்கள் ஏன் நமக்குள் வருகின்றது தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபஇன் கதபூக ஃபகத் குதிப ருசுலு மின் கப்லிக ஜாஅஹுமுல் பையினா வஸ்ஸுபுரி வல் கிதாபில் முனீர். யா ரசூலுல்லாஹ், யா நபியே, உங்களை இந்த மக்கள் பொய்ப்பித்தால், உங்களை மட்டும் பொய்ப்பிக்கலை, உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டு, ஆகமங்கள் கொடுக்கப்பட்டு, வேத கிரந்தங்கள் கொடுக்கப்பட்டு, தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர் குர்ஆனுக்கு முன்னால் உள்ளான எல்லா சூஃபுக்கள் வேதங்களும் கொடுக்கப்பட்ட நபிமார்களையும் அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் முனீர், நீங்கள் பேரொளி, உங்களை நாம் அனுப்பினோம் ரசூலுல்லாவுக்கு இங்கே அல்லாஹ் ஆறுதல் கொடுக்குறான். ஆனால் நபிமார்களையும் வேத கிரந்தங்களையும் பொய்ப்படுத்தினாங்க அவங்க முன்னால் வாழ்ந்தவங்க. இன்னைக்கு நம்மை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் ரசூலுக்கு மாறு புரியிறமா இல்லையா? சட்டங்களுக்கும் கடமைகளுக்கும் கடமைகளை உணர்வோடு செய்வதற்கும் மாறு புரியிறமா இல்லையா? இந்த மாறு புரிதலை நீக்க அறிவோம் இஸ்லாம் அல்ல, இஸ்லாம் இனிக்கிறது இல்லை, இஸ்லாம் இனிய மார்க்கம் என்று சொல்லுவதில் பிரயோஜனம் இல்லை. இஸ்லாம் அஃஆல் ஆசார், சொல் செயல் நடைமுறைகளை பின்பற்றி முழுக்க எடுத்து நடக்கும் மார்க்கம். அறிந்ததை கொண்டு அறிய முற்பட்டு நாம் நமது செயல்களை செவ்வையாக அல்லாஹ் ரசூலுக்கு ஆக்கி வைப்போம். அல்லாஹ் ஹிதாயத் செய்யட்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பல் ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.